ஒரு நாள் லீவுக்கு நான் சென்னைக்கு போகிறேன், என்ன பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ பாருங்கள். ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இருக்கிற பத்து டூரிஸ்ட் பிளேஸை நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் குறைவான செலவில் போயிட்டு வந்துடலாங்க. பஸ்ஸை பிடிச்சிங்கன்னா பத்து ரூபா தாங்க ஒவ்வொரு இடத்துக்கும். என்னென்ன இடம் பார்க்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் போய் பாருங்கள், தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி என்ன இந்த ரயில்வே ஸ்டேஷனில் லைட்டு கொடின்னு அமக்கலமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி குடியரசு தினம் தாங்க. அந்த அன்றைக்கி தான் நான் வந்து சென்னைக்கு வந்து போயிட்டு வந்தேன். ஒரு நாளில் எவ்வளோ பார்க்கலாம் அப்படின்றதுக்காக போய் பார்த்துட்டு வந்தேங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் பத்து இடங்கள சொல்ல போகிறேன். அதில் ஒரு மூணு இடம் வந்து நான் போகலை. ஏன்னா குடியரசு தினம், அதாவது நேஷ்னல் ஹாலிடேஸில் வந்து பெரும்பாலும் மியூசியம்லாம் லீவாக இருக்குங்க. அதனால் நாங்கள் அதெல்லாம் போகலை. அதை இன்க்ளூட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன், எப்படி பார்க்கலாம் என்ன அப்படின்றத இந்த வீடியோ போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி நான் முதல்ல போன இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா காளிகாம்பாள் கோயில் தாங்க. இது ஒரு ஃபேமஸான கோயிலுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலுந்தாங்க. இந்த காளிகாம்பாள் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பாரிஸ், அதாவது ஓல்டு ஜார்ஜ் டவுன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பாரிஸ் கார்னரில் தான் இருக்குது. பஸ் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர் தாங்க. பஸ் ஏரியும் நீங்கள் வரலாம், இல்லை டாக்ஸி பிடிச்சாலும் ஒரு நூறுரூபா தான் ஆகுது. நாங்கள் டாக்ஸியில் தான் வந்தோம். நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உள்ளே எல்லாம் ஃபோட்டோ எடுக்க விடலை, அதனால் நான் உங்களுக்கு காட்டல, வெளியே மட்டும் பார்த்துக்கோங்க. அங்கே வந்து சிவாஜி சாமி கும்பிட்டு போய் போரில் ஜெயிச்சிருக்காரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பாரதியார் அந்த காளிகாம்பாளை பற்றியும் பெருமையாக பாடியிருக்காங்க. இந்த கோயிலில் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோயில் தான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக அந்த கோயிலை பார்த்துட்டு நாங்கள் வந்து போகின இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கபாலீஸ்வரர் கோயில் தாங்க. அங்கே போகும்போது Vivekananda museum, அப்புறம் தலைமைச் செயலகம், இது எல்லாமே வழியில் பீச் வழியில் தாங்க இருக்குது. பீச்சை கிராஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போனோம். இந்த கோயிலும் அங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருந்தது. எல்லாமே வந்து ஒரு ஏழு எட்டு இல்லை நாலு அந்த டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. ரொம்ப ரொம்ப குறைவான டிஸ்டன்ஸில் ஈஸியாக பஸ் ஏறி போயிடலாங்க. இப்போ நம்ம பார்க்குறதா வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா கபாலீஸ்வரர் கோயிலுங்க. இந்த கபாலீஸ்வரர் கோயில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பழமையான கோயில் தான். இங்கே இருக்கிற லிங்கம் வந்து சுயம்பு லிங்கமாக இருக்குது. அம்பிகை அம்பிகை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கற்பகாம்பாங்க. இந்த நான்கு வேதங்களையும் இங்கே தான் வழிபட்டாங்க அப்படின்றதுனால வேதபுரி அப்படின்னும் பேர் உண்டுங்க. இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய ஒரு ஏழு கோயில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, செயின்ட் தாமஸ் பாசிலிக்கா, ஆதிகேசவ பெருமாள் கோயில், அப்புறம் ஜெயின் கோயில், திருவள்ளுவர் கோயில் அப்படின்னு நிறைய கோயில்லாம் வந்து இதுக்கு சுற்றியே இருக்குது. அது மட்டும் இல்லை, பார்த்தசாரதி கோயில் கொண்டு இந்த கோயிலை சுற்றி இருக்குங்க. நம்ம இங்கே போயிட்டோம்னு சொன்னால் நிறைய இடம் பார்க்கலாம். எல்லாமே ரொம்ப குறைவான டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. எல்லா இடத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கவர்மெண்ட்டே பஸ் விட்டுருக்குங்க. நம்ம ஈஸியாக ஏறி போய் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னு சொன்னாக்கா முருகர் வந்து அரக்கர்களை கொழி கொல்றதுக்காக வேல் வாங்கின இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த குடம் இடம் தான் அப்படின்றதும் சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அம்பாளுக்கு அம்பாள் சன்னதி, அப்புறம் வந்து லிங்கம் என்னது கபாலீஸ்வரர் லிங்கமும் இருக்குது. இந்த கோயிலுக்கு டைமிங் பார்த்திங்கன்னா பதினஞ்சு டு பன்னெண்டு, அப்புறம் நாலு டு ஒம்போதரை வரைக்கும் இந்த கோயில் எப்பவுமே ஓப்பனாக இருக்குங்க. இங்கே அன்னதானமும் போடுறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இங்கே புன்னை மரத்தடியில் ஒரு லிங்கம் இருக்குங்க. அதை அம்பாள் வந்து மயில் வடிவில் வந்து வணங்கிட்டு இருப்பாங்க. அதனால் மயில் வடிவில் வந்து வணங்கினது சாப விமோச்சனம் பெறதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாட்சர மந்திரத்தை வந்து அம்பாள் விரும்பி கேட்டுட்ருக்காங்க சிவன்கிட்ட. அப்போது வந்து டைவர்ட் ஆகி மயிலை டான்ஸ் ஆடுறதை பார்த்துட்டாங்க. அந்த டைவர்ட் ஆனதுனால அவர் வந்து சாபம் கொடுக்குறாரு. அப்போது இந் இந்த மாதிரி மயில் உருவிலேயே நீ பூமிக்கு வந்து என்னை வேண்டின அப்படின்னு சொன்னாக்கா உனக்கு வந்து சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் அவங்க வந்து வேண்டி சாப விமோச்சனம் வந்து கிடச்சிருக்கு. அந்த கோயில் தான் இது. இந்த கோயிலுக்குனுடைய இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா குளக்கரையும் இருக்குங்க. அதையும் நம்ம வந்து பார்த்துட்டு போகலாம். இங்கேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் வந்து ஒரு சர்ச் இருக்குங்க. அந்த சர்ச்சுக்கும் நம்ம வந்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். santhom Church தாங்க. இதுவும் பழமையான ஒரு சர்ச் தான். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரொம்ப ரொம்ப வந்து பழமையான ஒன்று. இங்கே ஒரு கல்லறை மேலே புனித தோமா அவருடைய கல்லறையும் வந்து இங்கே தான் இருக்குது. இது உள்ளெல்லாம் வந்து போய் பார்க்கலாம். ஆனால் எங்களுக்கு நேரம் இல்லை. அதனால் நாங்கள் வந்து இந்த சர்ச்சை வந்து வெளியிலேருந்தே பார்த்துட்டு அடுத்து நம்ம வந்து பஸ் ஏறி மரி Marina beach போயிடலாம் அப்படின்ட்டு ஏறிட்டோம். ஒரு சில இடங்கள்ல வந்து உள்ளே போய் சுற்றி பார்க்குறோன்னு சொன்னால் கொஞ்சம் இடம்தான் பார்க்க முடியும், அந்த மாதிரி இருக்குது. ஆனால் வந்து எல்லா ட்ராவலும் வந்து ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் காலையில் வந்து ட்ரெயினுக்கு ஏ வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா நைட் ட்ரெயினுக்கு மறுபடியும் ஊருக்கு போகலாம். அதுக்குள்ளவே நிறைய இடம் பார்த்துடலாம். இப்போ மறுபடியும் வெளியே வந்தோம் அப்படின்னு சொன்னால் வழியிலே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி குடியரசு தினத்துக்காக வந்து மெரினா பீச்சில் வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இங்கே தான் அந்த வாகன அணிவகுப்பு எல்லாம் நடக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இது இங்கே இறங்கிட்டு நம்ம வந்து இப்போது எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா சமாதி, அப்புறம் அண்ணா, கலைஞர் அப்படின்னு எல்லா சமாதியும் இங்கே இருக்குங்க. இதை பார்த்துட்டு பீச்சையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இப்போ வந்தோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் எம் எம்ஜிஆர் சமாதியினுடைய என்ட்ரன்ஸு. இப்போ வர்றது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அண்ணாதுரை அவருடைய சமாதியினுடைய என்ட்ரன்ஸ் தாங்க. அண்ணாதுரையினுடைய சமாதிக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா கலைஞர் இருக்குது. அதே மாதிரி எம்ஜிஆர் சமாதிக்கு பின்னாடியே ஜெயலலிதா அம்மாவுடைய சமாதியும் இருக்குங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இது பக்கத்துலேயே இருக்க இராணுவ வீரர்களுடைய நி நினைவிடங்க. இது இறங்கி நீங்கள் போயும் பார்க்கலாம். சுற்றி பார்த்துட்டு பார்க்கு தான் இருக்கும். சுற்றி பார்த்துட்டு வரலாம். இந்த நினைவிடத்தையே நம்ம வந்து இந்த பீச் பக்கத்தில் தான் இருக்குது. இது நம்ம கோயிலுக்கு போகிற வழியிலேயும் இருக்குது. நம்ம ஏ பஸ் ஏறணும்னு சொன்னால் இங்கேயும் இறங்கி நின்று பார்த்துட்டு போகலாம். நாங்கள் இது சுற்றி பார்க்கு தான் அப்படின்றதுனால ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணல, அப்படியே பார்த்துட்டு பஸ்லேயே பார்த்துட்டு வந்துட்டேன். பாருங்கள், இது வந்து இராணுவ வீரர்கள் நினைவிடம்.
இங்கெல்லாம் வந்து நம்ம பஸ்ஸு பிடிச்சும் போகலாம், கால் டாக்ஸி பிடிச்சும் போகலாம். ஓலாலெல்லாம் புக் பண்ணிங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஊபர், ஓலா அந்த மாதிரி கால் டாக்ஸிலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பாருங்கள், ஈஸியாக பஸ் ஃபெசிலிட்டி இருந்தது. அன்னைக்கு நாங்கள் போன நாள் லீவுன்றதுனால ரொம்ப ரோடெல்லாம் ஃப்ரீயாக இருந்ததுங்க. மார்னிங் டைமில் போனப்போ ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, சென்னை இவ்வளோ ஃப்ரீயாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்தது. அப்புறம் ஈவினிங் ஆக ஆக நிறைய பேர் பீச்சுக்கு வந்து வந்துட்டாங்க. பீச்சில் அவ்வளோ பேர் இருந்தாங்க. இப்போ நம்ம பீச்சை போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து எம்ஜிஆர் சமாதிக்கு போகிறோம். சமாதி அந்த முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெட்டையிலையும் அப்புறம் வந்து அந்த குதிரை ரெக்கை இருக்கிற குதிரையும் இருக்குது. இதுக்குள்ளே நம்ம போகலாம் அப்படின்ட்டு இறங்கி போகிறோம். இதாங்க அந்த டெக்கரேஷன்லாம் நல்லா இருந்தது. இது வந்து அந்த உழவர்கள் சிலை பாருங்கள். இது வந்து நம்ம அண்ணா சமா சாரி எம்ஜிஆர் சமாதி. இது உள்ளே போய் நம்ம வெளியே இருக்கிற வியூவை எடுத்து காமிச்சேன். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போகலாம் அப்படின்ட்டு இப்போ போனோம். போனோடனே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எம்ஜிஆருடைய அருங்காட்சியகம் மியூசியம் இருந்துங்க. அவர் என்னென்னலாம் யூஸ் பண்ணார், என்ன கொள்கையெல்லாம் வந்து பண்ணார், அப்புறம் என்ன சட்டம்லாம் நிறைவேற்றினார், அந்த மாதிரி வந்து நிறைய ஃபோட்டோஸ் அவர் எங்கெங்கெல்லாம் இருந்தாரோ அது எல்லாமே இருந்தது. இதை நீங்கள் உள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது அவர் யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் வந்து நான் காமிச்சிட்டா உங்களுக்கு சுவாரஸ்யம் போயிடும். அதனால் நான் கொஞ்சமாக வந்து காட்டுறேங்க. எம்ஜிஆருடைய எல்லா நினைவுகளும் அங்கே வந்து பார்க்கலாம். இவருடைய நினைவு பாத எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா லோட்டஸ் ஷேப்பில் இருக்குங்க. இதுக்கு நடுவில் வந்து இதை ஒரு ஹைட்டாக ஒரு கம்பி மா அதாவது தூண் மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எப்போவுமே வந்து தீபச்சுடர் வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. இவருடைய ஃபோட்டோவும் இங்கே தான் இருக்குது. இதுக்கு ஜஸ்ட் பின்னாடி நீங்கள் பார்க்குறீங்களே அந்த ஃபீனிக்ஸ் பேர்ட் ஷேப்பில் இருக்கிறது தான் வந்து ஜெயலலிதா அம்மாவுடைய நினைவிடங்க. இதுக்கும் நம்ம போகலாம் அப்படின்ட்டு போகிறோம். இங்கே வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு மணி நேரம் சாலிடாக வந்து நல்லா ஸ்பெண்ட் பண்ணலாங்க. ஏன்னா ஜெயலலிதா அம்மாவுடைய அருங்காட்சியகம் மியூசியம் இருக்குது, எம்ஜிஆருக்கு இருக்குது, அது பக்கத்துலேயே வந்து கலைஞர்து, அண்ணாதுரை அவர்களது அது எல்லாமே இருக்குது. நம்ம எல்லாமே சுற்றி பார்த்துட்டு பீச்சுக்கும் போனோம்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இப்போ நாங்கள் வந்து எம்ஜிஆர் பார்த்துட்டு அது பக்கத்து அதாவது பின்னாடியே நீங்கள் வந்து நடந்து வந்தீங்கன்னு சொன்னாக்கா ஜெயலலிதா அம்மா அது இருக்குது. புது இப்போ கட்டியிருக்கிறது நல்லாவே புதுசாக அழகாக தான் இருந்தது. இதையே நம்ம வந்து பார்த்துடலாம் அப்படின்ட்டு பார்த்தோம். இது பக்கத்துலேயே வந்து அவங்களுடைய அருங்காட்சியகமும் இருக்குதுங்க, பாருங்கள்.
அந்த அருங்காட்சியகத்துலேயும் ஜெயலலிதா அம்மா என்னென்னலாம் சட்ட திருத்தங்கள்லாம் கொண்டு வந்தாங்க, என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்றதும் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுல காட்டுற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருந்தது. எல்லாத்தையும் நாங்கள் வந்து பார்த்துட்டு வந்தோம். பாருங்கள், லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அருங்காட்சியகம், அம்மாவுடைய அருங்காட்சியகமும், ரைட் சைடில் வந்து அறிவு திறனை மேம்படுத்துகிற மாதிரி இருந்தது.
பெருசாக வைக்கல.
பாருங்கள், இது அவங்களுடைய ஃபோட்டோஸு அழகாக வச்சுருந்தாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நீங்கள் நேரில் போய் அந்த எக்ஸ்பீரியன்ஸை தெரிஞ்சுக்கோங்க. நான் கொஞ்சமாக வந்து இதில் போட்டிருக்கேன். ஏன்னா வீடியோவும் அதிகமாகக்கூடாது. உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து அங்கே பார்க்குறதுக்கு என்ன இருக்குது அப்படின்றது நீங்கள் அங்கே போய் தெரிஞ்சுக்கினா ரொம்ப ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. இது அறிவியல் பூங்கா அப்படின்ட்டு உள்ளே போனோம். அதே மாதிரியே வந்து நிறைய விஷயங்கள் வந்து போட்டிருந்ததுங்க. அறிவுசார் பூங்கா, நாலேஜ் பார்க். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த நினைவிடத்தினுடைய முழு அமைப்பு ஒரு ஃபோட்டோவில் இருந்தது. இது பின்னாடி இருக்கிறது ஜெயலலிதா அம்மா, அது முன்னாடி இருக்கிறது பார்த்திங்கன்னா எம் டாக்டர் எம்ஜிஆர் அவரது. நிறைய விஷயங்கள் உள்ளே இருந்ததுங்க. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்கள் வந்தோம். இந்த மாதிரி நீங்கள் இதில் இதெல்லாம் பார்த்துட்டு மியூசியம்லாம் இருக்குது. கவர்மெண்ட் மியூசியம் இருக்குது, ஃபோர்ட் மியூசியம் இருக்குது, கன்னிமாரா லைப்ரரி இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி ஹாலிடேவாக இருக்கும் அப்படின்றதுனால நாங்கள் வந்து போயே பார்க்கல. அதுவும் இல்லாமல் இந்த கொஞ்சம் சுற்றி பார்க்குறதுக்கே எனக்கு டைம் ஆனது. அதுக்கப்புறம் ஒரு வேலை விஷயமா போனோம். அந்த வேலையும் முடிச்சுட்டு நாங்கள் போயிட்டோம். அதனால் என்னால் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து சென்னை சென்ட்ரல்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்து பத்து இடங்களை சாலிடாக பார்க்க முடியுங்க. கபாலீஸ்வரர் கோயில் போனீங்கன்னா பத்து கோயிலையும் சுற்றி பார்த்துடலாம். அதையும் பா நான் வந்து இனி இன்னும் வர வீடியோக்களில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம போகிறது தான் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அண்ணாதுரை அவருடைய சமாதி. அதுக்கு பின்னாடியே கலைஞர் அவருடைய சமாதியும் இருக்குங்க. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்பர், இளங்கோவடிகள் சிலைலாம் வச்சுருக்காங்க முதல்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேக்கில் கலைஞருடைய சின்ன சிலை உட்காந்துங்கிறது இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். இங்கேயும் அண்ணாதுரையுடைய அருங்காட்சியகம் இருக்குங்க. அவர் என்னெல்லாம் யூஸ் பண்ணார், என்ன சட்டத்திட்டங்கள்லாம் கொண்டு வந்தார், எப்போ வந்து சென்னை தமிழ் தமிழ்நாடுன்னு பேர் வாங்குச்சு, அந்த டீட்டெயிலாம் வந்து நிறையவே வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் பார்க்க பார்க்க ரொம்பவே நல்லா இருந்தது. பழைய இதெல்லாம் வந்து நினைவு கூர்ந்துச்சு. இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக ம பீச்சுக்கு போயிட்டு வாங்க. இது Marina beach தான். மெரினா பீச்சில் இத்தனை நினைவு இடங்கள் இருக்குது. இதை முடிச்சுட்டு நம்ம பீச்சையும் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். பாருங்க, போனோடனே இவருடைய சிலை இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளவா நடந்து போனீங்க அப்படின்னு சொன்னாக்கா அண்ணாதுரையோட நினைவிடம் இருக்குது.
இதுதாங்க அண்ணாதுரையுடைய அருங்காட்சியகம். அங்கே பார்த்தீங்கன்னா அழகாக சிலைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி உள்ளே போகலான்னு போனோம். இதுக்கெல்லாம் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. பாருங்கள், இவருடைய ஆரம்ப கால வாழ்க்கையிலேருந்து எல்லா டீட்டெயிலும் வந்து இங்கே ஃபோட்டோஸு எல்லாமே இருக்குது. நம்ம வந்து பார்த்துட்டு தெரிஞ்சுக்கலாம். அவர் எழுதிய புக்கு இது எல்லாமே இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் போய் தெரிஞ்சுக்கோங்க. பாருங்க, இதான் வந்து சென்னை எப்போ தமிழ்நாடாக மாறுச்சு அந்த சட்டம் அதெல்லாம் காமிச்சிருந்தாங்க. அவர் எழுதிய கடிதம்லாம் காமி வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதெல்லாம் படித்து முடிச்சுட்டு நாங்கள் வந்தோம். இப்போ இது புதுசாக பார்க்குறது தான் நீங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கலைஞருடைய சமாதி. முதல்ல வந்து நீளமாக இருக்கு இல்லையா, அது வந்து அண்ணாதுரையுடைய சமாதி. அது பேக் சைடில் இருக்கிறது தான் அரைவட்டமாக காமிச்சிருக்காங்க இல்லையா, ஆஃப் சர்க்கிளில், அது வந்து கலைஞருடைய சமாதி. இப்போ அதையும் போகலாங்க. கலைஞருடைய சமாதிக்கு போகணும் அப்படின்னு சொன்னாக்கா அது பக்கத்துலேயே கலைஞருடைய அருங்காட்சியகம், அதான் மியூசியம் இருக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நூற்றி இருபது பேர் ஆன்லைன்லேயும் இல்லை நேராகவும் வந்து புக் பண்ணிவிட்டு அந்த டோக்கனை காமிச்சாதான் அந்த மியூசியத்துக்குள்ளே போக முடியும் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு இந்த அவேர்னஸ் இல்லாதனால நாங்கள் அப்படியே போனதுனால அது முடிஞ்சிருந்தது நாங்கள் போன டைமில் டோக்கன் எல்லாம். அது உள்ளே போனீங்கன்னு சொன்னாக்கா எப்படி ஜெயலலிதா அம்மாவுடைய டீட்டெயிலாம் இருக்கோ அதே மாதிரி எல்லாமே இருக்குது. செவன் டி வியூலேயும் காமிச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து போன டைமில் பார்க்க முடியல. நான் இன்னொரு முறை போனேன்னு சொன்னால் அதை வீடியோவாக போடுறேன், போய் பாருங்கள். இதுதான் வந்து கலைஞருடைய சமாதி இருக்கிற இடங்க. இந்த பார்க்குறது வந்து அண்ணாதுரையுடையது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இந்த சமாதி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய பொன்மொழிகள், அதாவது அவர் என்ன சொல்கிறாரு, அவர் சொன்ன கருத்துக்கள்லாம் வந்து அந்த கல்லில் எழுதி வச்சுருந்தாங்க. அதையும் நம்ம வந்து போய் பார்க்கலாம். இப்போ வாங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு அட்மாஸ்பியரில் பீச் காற்றுல இந்த சமாதியெல்லாம் பார்த்துட்டு வர்றது ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய கருத்துக்கள் ஒவ்வொன்றும் வந்து நம்ம மனசில் ஆழமாக பதிகிற மாதிரியும் நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியும் இருந்தது. இது அண்ணா சமாதி, இது கருணாநிதி சமாதிங்க. எல்லாமே பார்த்திங்கன்னு சொன்னாக்கா அந்த மார்பிள்ஸ் வியட்நாம், ராஜஸ்தான் அங்கெல்லாம் இருந்து க எடுத்துகிட்டு வந்து மார்பிளில் இவருடைய சமாதியை கட்டியிருக்காங்க. பார்த்துக்கோங்க. ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாம் வெண்மையாக, ஒரு சிலது வந்து ஒரு சாண்டல்வுட் கலரில் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது.
இங்கே ஃபோட்டோகிராஃப் எடுக்கிறதுக்கு ரொம்ப அழகான ஒரு பிளேஸ் தாங்க இது. பின்னாடியே பார்த்தீங்கன்னா பீச்சும் இருக்குது, அதையும் பார்க்கலாம். இதுதாங்க மியூசியம் போகிற இடம். இது அப்படியே இந்த சமாதியை சுற்றி சர்க்கிளாக வந்து வருது. உள்ளே வந்து போகிற மாதிரி இருக்கும், வெளிப்படையாக தெரியாது. இதை கண்டிப்பாக புக் பண்ணிவிட்டு வரவங்களுக்கு தான் வந்து உண்டு. நேர்லேயும் வந்து வாங்கிடலாங்க. அது பர்டிகுலர் டைமிங் வந்து அவங்க போட்டிருக்காங்க. அந்த டைமில் மட்டும்தான் அந்த மியூசியம் ஓப்பனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நம்ம வரலாம் அப்படின்றதுக்காக தான் வந்தோம். பாருங்கள், இது வந்து பேக் சைடு ஆஃப்ங்க அந்த கர்ண கலைஞருடைய சமாதி. ரொம்ப பசுமையாகவும் இருந்தது. பின்னாடி பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி இருந்தது. அவருடைய கோட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எல்லா இடத்தையும் வந்து அவருடைய கோட்ஸ்லாம் நிறையவே வச்சுருந்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. இதை முடிச்சுட்டு பீச் போனோமுங்க. செம்ம கூட்டம், நல்ல ஒரு கூட்டம் தான். இது அண்ணாதுரை அவர்களுடைய சமாதி. இப்போ நாங்கள் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோங்க. வெளியே வந்துட்டு நம்ம இதுக்கு போகலாம், பீச்சுக்கு போகலான்னு வந்துட்டோம். பாருங்கள், பீச்சிலெல்லாம் நல்ல கூட்டங்க. நிறைய ரைட்ஸ்லாம் இருந்தது, நிறைய கடைங்கள்லாம் இருந்தது. ஆனால் நாங்கள் போனப்போ ஏகப்பட்ட கூட்டமும் வந்துடுச்சு. அதனால் குளிக்கிற அளவுக்குலாம் இல்லை, ஏன்னா நிறைய கூட்டம் வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. அதனால் லைட்டாக அப்படியே வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். பாருங்கள், பலூன் ஷூட்டு, அப்புறம் அந்த ரங்கராட்டினம், அப்புறம் குதிரை சவாரி, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அது ஒவ்வொன்றுத்தையும் நம்ம என்ஜாய் பண்ணோம்னு சொன்னால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நாங்கள் கொஞ்சம் டயர்டாகவே ஆகிட்டோம். அதனால் அப்படியே கொஞ்சம் லைட்டாக பார்த்துட்டு வந்துட்டோம். இன்னும் இந்த மெட்ராஸை பற்றி நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஒரு சில வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். வண்டலூர் ஜூ, அப்புறம் வந்து மாமல்லபுரம், இதெல்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இந்த மாதிரி டூர் வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய சேனலில் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், கயிறுல ஆடுறாங்க. அதையும் பார்த்துட்டு பீச்சுக்கு போனோன்னா செம்மையாக இருந்ததுங்க எக்ஸ்பீரியன்ஸ். நாங்கள் பார்த்தது வந்து ஒரு நாலு மணி வரைக்கும் தான் பார்த்தோம். ஒரு பதினோரு மணிக்கு நாங்கள் சென்னைக்குள்ளே என்ட்ரானோம். காலையில் சேலத்தில் கிளம்பி பதினோரு மணிக்கு என்ட்ரானோம். நாலு மணி வரைக்கும் இந்த அளவுக்கு எங்களால் பார்க்க முடிஞ்சது. இன்னமும் நம்ம வந்து இந்த மியூசியம்லாம் போய் பார்க்கலாம். ஆனால் நாங்கள் போனது ஹாலிடேனால எங்களால் பார்க்க முடியல. உங்களுக்கு உங்களால் முடியும், அதனால் நீங்களும் போய் பாருங்கள். பாருங்கள், பீச்சு செம்மையாக இருந்தது.
பீச்சில் குளிச்சுட்டு நம்ம மாற்றிக்கிற ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிருந்தால் குளித்து ஜாலியாக விளையாடிருக்கலாம். நாங்கள் அன்றைக்கி எதுவும் பண்ணலை, வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.